பாமக வந்து அன்புமணி நீக்கியிருக்காங்க.
தனி கட்சி ஆரம்பிச்சது கொள்ளட்டும், பாமக இனிமேல் அவர் செயல்படக்கூடாதுன்னு சொல்லிடுறாரு.
ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவர் வந்து அறுபதுக்கு அறுபது கொண்டாடி இருக்கிறாரு, அப்புறம் ஐம்பதாவது திருமண நாளை கொண்டாடி இருக்கிறாரு. அதுக்கெல்லாம் நாம வந்து இந்த நேரத்துல இரண்டு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். கட்சியில் இருக்கிறதுக்கே அருகதை இல்லை அப்படின்னு மூணு தரம் எம்பி ஆகி மினிஸ்டர் ஆகி இத்தனை வருடம் டிராவல் ஆனதுக்கு அப்புறம் இன்னைக்கு எத்தனை வருடம் இருக்குங்க? ஒரு முப்பது வருட இது இருக்கும் இல்லையா, டிராவல் இருக்கும் இல்லையா அன்புமணி அவர்களுக்கு? டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி இயர்ஸ் அவரும் இருக்கிறாரு. இத்தனை வருடம் கழிச்சு ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு இன்னைக்கு அது தெரிஞ்சிருக்கு, கட்சியில் அவர் இருக்கிறதுக்கு அருகதையே இல்லைங்கிறது தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது வந்து. அப்ப இனி அடுத்தது எதையெல்லாம் அவர் வந்து இவ்வளோ லேட்டா வந்து நமக்கு அவர் புரிஞ்சு சொல்ல போறாரு அப்படிங்கிறது தெரியல. மோடி அவர்கள் வந்தா என்னை இப்பவும் கட்டி பிடிச்சுக்குவாரு அப்படின்னு எல்லாம் பேசுறாரு. ஆஹ் தனிப்பட்ட வாழ்க்கையையும் அரசியலையும் கலப்பதையே நான் வந்து ஏற்க முடியாது. பெரியவர் அப்படிங்கிற முறையிலும் ஒரு காலத்தில் தமிழகத்தின் பெரிய சமுதாயமான வன்னியர் சமுதாயத்துக்கு உழைத்தவர் என்கிற முறையிலையும் அவர் மேல் இருக்கக்கூடிய மரியாதை என்றும் மாறாது. ஆனா அவருடைய அரசியல் எந்த திசையில போகுதுங்கிறதுல எனக்கு ஏற்பு இல்லை. அன்புமணி அவர்களை கட்சியை விட்டு நீக்கிட்டா அடுத்தது அன்புமணி அவர்களோட இருக்கக்கூடியவர்கள் ஆதரவாளர்களை ஒரு ஒருத்தரா நீப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. கட்சியிலே இருக்க அருகதை இல்லாதவரை இரண்டு முறை மத்திய அமைச்சரா எப்படி இவர் வந்து நாமினேட் பண்ணாருங்கிற கேள்வி வருது. அப்ப இவரோட கட்சி கொள்கை என்ன என்னதான் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வருதுங்க. ரொம்ப தர்ம சங்கடம்.